விருச்சிகம். விருச்சிகராசிக்காரர்களுக்கு வார ஆரம்பத்திலேயே பாக்கியாதிபதி சந்திரன் பாக்கியத்திலேயே உட்கார்ந்திருக்கிறாரு. 9, 10, 11ன்னு 3 நல்ல இடத்துல இப்போது இருக்கிறார். ராசிநாதனும் 2ஆம் இடத்துல உட்கார்ந்து குருவின் பார்வையில அட்டகாசமா இருக்கிறார். விருச்சிகராசிக்காரர்களுக்கு கஷ்டங்கள் எல்லாம் படிப்படியா தீர்ந்து ஓரளவுக்கு பரவாயில்லப்பா, நான் மூச்சு விடுறேன், தண்ணிக்குள்ள இருந்தவன் இப்ப தண்ணிக்கு மேல கொஞ்சம் வந்துட்டேன்ற மாதிரியான வாரமாகவே இந்த வாரம் இருக்கும். ராசியிலேயும் சுக்கிரன் வந்து உட்கார்ந்திருக்கிறார். சூரியன் புதன் சுக்கிரன் வலுத்து ராசியில் இருப்பது என்பது இதுவரை இல்லாத அளவிற்கு ஒரு தைரியம், புத்துணர்ச்சி, தன்னம்பிக்கை இருக்கக்கூடிய அமைப்பு இப்போது கண்டிப்பா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. எட்டுல போய் குரு மறைஞ்சிருச்சுங்களே, என்னங்க பண்றது? எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுப்பார்ல, எதிர்பாராத ஒரு நல்ல அறிமுகத்தை கொடுப்பாரு, எதிர்பாராத ஒரு நல்ல ஐடியாக்கள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு தானே. லட்சியங்கள் இப்பதானே தீர்மானமாகும். பட்டு பட்டுன்னு எதுவும் நடந்துராததான். எல்லா இடத்துலையும் வந்து எட்டுல குரு மறைஞ்சாலே அது இப்படி இது இப்படின்னு சொல்லிட்டு அலைச்சலும் வெட்டி அலைச்சலும் வெட்டி பயணம் மாதிரியான சில விஷயங்கள் இருந்தாலும் கூட பணவரவுகள் உண்மையிலே நல்லா இருக்கும். ராசிநாதன் 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. 9, 10, 11ல சந்திரன் இருக்கிறாரு. இந்த வாரம் முழுக்க பணத்திற்கு ஓரளவிற்கு குறையில்லாத அமைப்பு. அதுக்காக யாரும் பெட்டி பெட்டியா கொண்டு வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி வச்சுட்டு போக போறதில்லை. நம்ம எந்த அளவுல உழைச்சிக்கிட்டு இருக்கிறோமோ அந்த அளவுக்கு உழைக்கின்ற அளவிற்கு ஓரளவிற்கு நல்ல பணவரவுகள் வரக்கூடிய தன்மை. சிறிய தொழில்கள், எளிய தொழில்கள், சிறிய தொழில்கள் செய்யக்கூடியவர்கள். அன்னாடம் நான் வந்து காய்கறி வித்து பிழைக்கிறேன், அன்னாடம் பூக்கட்டி பிழைக்கிறேன், அன்றைய நாள் ஒரு டிஃபன் கடை வச்சு பிழைக்கிறேன்னு அந்த மாதிரியான எளிய தொழில்களை வைத்திருக்கக்கூடிய அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் இந்த வாரம் முழுவதுமே சீரான லாபங்கள். 9, 10, 11ல சந்திரன் இருக்கின்ற காரணத்தினால பெரிய கஷ்டங்கள் என்னென்ன பிரச்சனை இருக்கும், பிள்ளையால பிரச்சனையா தீரப்போகுது, புருஷனால பிரச்சனையா அப்படியே கொஞ்சம் மனம் சாந்தமாக இருக்கும், பொண்டாட்டியால சரியில்லை, குடும்பமே சரியில்லை, தொழில நல்லா இல்லை, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் அடங்கி இருக்கக்கூடிய வாரமாக அமைந்திருக்கிறது அனைத்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் இந்த வாரம்.